வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. அது இளநி மரங்க. நல்லா உங்களுக்கு வந்து இன்கம் வரதான் வந்து பார்த்திங்கன்னா அது செவ்வெளநி மரம். ரோடு ஃபேஸுங்க. பாருங்க, ரோடு ஃபேஸுங்க. உங்களுக்கு ரோட்லேருந்து பெங்களா வீட்டோட உங்களுக்கு இருக்குதுங்க. வீட்டை காமிக்கிற பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி. மூணு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. பாருங்கள், உங்களுக்கு வீட்டை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு நல்லா கேரளா டைப்பில் சூப்பரான வீடு. ஜம்முன்னு இருக்குதுங்க வீடு. பாருங்கள், உங்களுக்கு லைனில் பூரா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கு மரம். லைன் ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு தேக்கு மரம் வந்துடுது. நல்ல இளநி மரம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. நல்ல வாட்டர் சோர்ஸ் கேரளா மலை கிடைக்குங்க. பொள்ளாச்சி டு பாலக்காடு அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து ஒரு கால் மணி நேரத்தில் இந்த பூமிக்கு வந்துக்கலாங்க. இளநி மரம் தேடி இருக்கிறீங்க, நல்ல வருமானம் வரக்கூடிய இந்த பூமிங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பாருங்கள். மண்ணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண். இளநீ இப்போ தான் வெட்டி இருக்கிறாங்களாமாங்க. ஒரு மரமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் கொஞ்சம் இந்த மஞ்சள் நோவெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம முன்னே கொஞ்சம் நல்லா பராமரிக்கலாங்க வாங்கி. இடமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் சூப்பராக இருக்குதுங்க. பாருங்க, பூராமே செவ்வெளநி மரங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. நம்ம அதுலேருந்து கம்மி பேசி வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவு எவ்வளோ கம்மியான முடியுமோ அவ்வளோ குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரேங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, வடக்கு பார்த்த பூமிங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே வந்துக்கலாம். ரோட்டு மேலே இருக்குது பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை பசையேன்னு அங்கே பார்த்தீங்களா செவ்வெளநி மரம் நல்லா நீட்டாக இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் பார்க்கலாம். பொள்ளாச்சிலேருந்து பத்து நிமிஷம் வந்துக்கலாம் உங்களுக்கு. நிறைய பேர் பொள்ளாச்சி சைடு உங்களுக்கு கேரளா மலையெல்லாம் சூப்பராக கிடைக்கிற இடத்துல இந்த பூமி இருக்குதுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு இரநூத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ட்ரிபிள் டூ மூணு ரெண்டுங்க. இந்த நம்பரை கூப்பிடுங்க, நம்ம டேரெக்டாக பேசிக்கலாம். நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு இரநூத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு மூணு ரெண்டுங்க. இந்த நம்பரை கால் பண்ணுங்கள், நம்ம டேரெக்டாக பேசிக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், நான் சொன்ன பூமிக்கு கிணறுங்க. மொத்தம் ரெண்டு கிணறு இருக்குதுங்க உங்களுக்கு இந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் நேரில் வரும்போது ஃபுல் டீட்டெயில் சொல்கிறாங்க, இல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள் எங்கள் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்கள், கிணறு அப்படியே உங்களுக்கு குட்டமாக நிற்கிது. இது கிணறுங்க. PAP பாசனம் இருக்குது. பொள்ளாச்சிக்கு மேக் இருக்குது. அஞ்சு கிலோ ஆறு கிலோமீட்டர் தான் வருங்க ரோடு ஃபேஸு. நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு எல்லா நீளம் பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குது. இது கிணறு பார்த்துங்க, சும்மா சூப்பராக இருக்குது. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு இரநூத்தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு மூணு ரெண்டுங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.